வணக்கம். மதிமா யூடியூப் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம்.
மயில் சும்மா இருந்த அழகில்லம்மா. மேகத்தை பார்த்ததும் அப்படி தோகையை விரிச்சு ஆடணும். நான் மேகம், நீ மயில். மேகத்துக்கு உன் மேல மோகம்.
சாரி கட்டிட்டு வரணுமா இல்லையான்னு பார்ப்போம். ஆஹா, சாரி கட்டிட்டு வரணுமா?
சரி சரி.
மேடம், எங்களுக்கும் குளிக்கிறதுக்கு இந்த உரிமை இருக்கு. Very sorry madam.
சாரியா சாரி. இங்க குளிக்கணும்னா சாரி கட்டிக்கிட்டு வா.
முடியாது.
போயிடுங்க. ஐயோ,
சீக்கிரம் குளிச்சுட்டு போறீங்களா?
ஓ போயிடுறோம்.
குட்.
ப்ளீஸ் ப்ளீஸ் போயிடுங்க.
என்ன please?
Oh my God, give my dress.
What are you talking nonsense?
விளையாடுறீங்களா? என் ட்ரெஸ் கொடுங்க.
உங்களுக்கு இன்னொரு ட்ரெஸ் வேற இருக்கா?
Oh shut up. Oh
இவங்க இன்னைக்கு இங்க இருந்து போக போறதில்ல.
mister,
என்ன madam?
please
Sister, what you want?
கொடுங்க
என்னத்த
கொடுங்க.
காலையில குடுங்கன்னா இந்த கையால் குடுக்கதான் வாங்கிக்கிறீங்களா?
எடுத்து வச்சு கொடுக்க மாட்டேன்றீங்கல்ல?
அது என் கோட்டுமா குடுமாங்க.
ஐயோ,
என்னம்மா ஏமா உங்களுக்கெல்லாம் லூசா?
விளையாடாதீங்க, ட்ரெஸ் கொடுங்க.
ஐயோ, ஒண்ணுக்கு ரெண்டு உபத்திற்கு மூணுமாங்க.
விளையாடாதீங்க.
அங்க பாருங்க, நானா வச்சிருக்கேன்.
அங்க வச்சிருக்கீங்களா?
அங்க பாருங்க. எங்கிட்ட கேட்டா எனக்கு என்ன உங்களுக்கு ட்ரெஸ் தானே வேணும், அங்க இருக்கிறதுங்க.
ம். What's your name, please?
ஏமா இப்படி அவசரம்? ஓ
அந்த ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறீங்களா?
எடுக்கதா குழந்தைகிட்ட போய் என்ன please?
ஆமா, please. You're very sweet, no?
Oh my God.
Please, please, please.
பொம்மைங்க பாராட்டக்கூடாது.
Oh, sorry.
நீங்க தான் பாராட்டினா ஆபத்து. வா.
போய சார் தான்.
டார்வின் திருப்படி ரெண்டும் ஒண்ணுதான். சரி சரி, குரங்குலேருந்து மனுஷன் வந்தான்னு சொன்னாங்க, சரியா தான் இருக்கு. ஆனா வாழ் ஒண்ணுதான் இல்ல. நம்ம போய் குளிப்போம்.
Is anybody interested in singing with me? Myself. நாம் சந்திக்கும் நிலை வந்தது, நான் சபையேறும் நாள் வந்தது. A lady voice better choice.
Shall I?
You please come.
இடை கொண்டு நெளிகின்றது ஆல் நிலவென்ன நேர் வந்தது. இங்கு வந்தொன்று சென்றொன்று என்றென்றும் ஒன்றென்று கண் கொண்டு பேசு யார் உறவென்று புரிகின்றது. நான் யாருக்கு யார் மீது நேசங்கள் உண்டென்று நேருக்கு நேர் கண்டவன்.
Am I correct?
Perfectly all right. Proceed.
நீயா? அப்போ நீங்க தான் மிஸ்டர் விஜயகுமார்?
யா, நானா வரல மேடம். நீங்க இன்வைட் பண்றதாக செக்ரட்டரி எனக்கு ட்ரங்கால் பண்ண உங்களுக்காகவே சார்ட்டர் பிளேன்ல.
இவங்கெல்லாம் என் friends.
O,
He is Mr. Vijaykumar. Oh, please come. வாங்க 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 வாங்க. நீங்க ரொம்ப சிரிக்க சிரிக்க பேசுவீங்கன்னு அப்பா சொல்லியிருக்காரு.
அதெல்லாம் உண்மைதான். பட் பிறர் கேலி பண்ணி சிரிக்கிற மாதிரி நான் பேச மாட்டேன்.
ஏன் நிக்கிறீங்க மிஸ்டர் விஜயகுமார்? உட்காருங்க.
ஓ விஜய்,
இப்படியே எவ்வளவு நேரம் பார்த்தாலும் சலிப்பே தட்டாது. ஆஹா, ஆயுள் பூராவும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம் தோணுது.
பார்த்துக்கிட்டே இருந்தா மட்டும் பலன் கிடைச்சிடுமா?
அப்படின்னா என்ன செய்தா கிடைக்கும்?